ரிஷபராசி march மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கலைகளுக்கு அதிபதியான சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, march இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நவகிரகங்களும் தரும் கோச்சார பலன்களை பார்ப்போம். ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் கிரகங்கள் மாறுவதில்லை. ஆனால் கோச்சார ரீதியாக கிரகங்கள் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சியாகிக் கொண்டு இருக்கும். ஒருவர் பிறந்த ராசியில் சந்திரன் என்ற நட்சத்திரத்தை வைத்துத்தான் தசாபுத்தி நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஒருவர் பிறக்கும்போது அவருக்கு ஆயுள் முழுவதும் கிடைக்கப் போகும் பலன்களை தசாபுத்தியும் கோச்சாரமும் இணைந்து நிர்ணயிக்கின்றன. பிறந்த ஜாதகத்தில் லக்னத்தில் ஒன்றாம் வீடாக பாவித்து பலன் எடுக்கிறோம். ஆனால் கோச்சாரத்தில் சந்திரன் என்ற ராசியை ராசியாக எடுத்து பலன் எடுக்கிறோம். தற்போதைய கிரக நிலைகள்: உங்கள் ராசிக்கு பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் குரு இருக்கிறார். ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் கேது இருப்பது சாதகமான அமைப்பு அல்ல. ராசிக்கு ஒன்பதில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறது. பத்தில் சனி சூரியன் சேர்க்கை இருக்கிறது. பதினொன்னில் ராகுவுடன் புதன் என march மாதத்தில் கிரகங்கள் அமைந்துள்ளன. இனி நாம் பலன்களை பார்ப்போம். march மாத முற்பகுதியில் அடிக்கடி நீங்கள் பயணங்களை மேற்கொள்வீர்கள். அந்த பயணமும் உங்கள் வியாபாரம் சம்பந்தப்பட்டதாகவோ அல்லது தொழில் சம்பந்தப்பட்டதாகவோ இருக்கும். வியாபாரத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீர்களோ, கடினமாக உழைக்கிறீர்களோ, அந்த அளவுக்கு நீங்கள் லாபத்தை பெறப்போகிறீர்கள். நீங்கள் வேலைக்கு செல்பவராக இருந்தால் உங்கள் சுயமரியாதைக்கு பங்கம் நேரிடலாம். வேலை செய்யும் இடத்தில் சில சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். பள்ளி கல்லூரியில் பயிலும் ரிஷபராசி மாணவர்களுக்கு படிப்பில் சில தடங்கல்கள் ஏற்படும். மனதில் இனம் புரியாத சில குழப்பங்கள் ஏற்படும். உங்களால் கல்வியில் கவனம் செலுத்த முடியாத நிலையும் ஏற்படும். இந்த நிலையில் நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். அதற்கு யோகாசனங்கள் செய்வது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடான தன குடும்ப வாக்குஸ்தானம், ஐந்தாம் வீடான புத்திரன் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகியவற்றை குறிக்கும் வீடு. அந்த வீட்டுக்கு உரிய புதன் உங்கள் தொழில் ஸ்தானமாக பத்தில் இருப்பதால் பூர்வீகமான தொழில் செய்பவர்களுக்கு மாத ஆரம்பத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. உங்கள் வீட்டில் பதற்றமான சூழ்நிலைகள், திருப்தியற்ற நிலைகள் இவையெல்லாம் ஏற்படுவதற்கு சூரியனும் சனியும் காரணமாக இருப்பார்கள்.
ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் கேது இருப்பதால் காதலில் ஈடுபடு ஈடுபடுபவர்களுக்கு சிக்கல்கள் ஏற்படலாம். வார்த்தை மோதல்கள் ஏற்படலாம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத நிலை ஏற்படலாம். மேலும் திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். நீங்கள் தேவையற்ற விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அமைதியாக இருப்பது நல்லது. இந்த மாதத்தில் உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். ராகு பதினோராம் வீட்டில் இருப்பதால் உங்களுடைய பணவரவுக்கு சிறிதும் குறைவிருக்காது. எந்த வகையிலாவது உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். அதே சமயம் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு அதிக ஆதாயம் கிடைக்கும் மாதமாக இந்த மார்ச் மாதம் உள்ளது. ஒரு சிலர் தொழில் நிமித்தம் காரணமாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குரு ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் குருவின் ராசிக்கு நான்கு ஆறு ஆகிய நான்கு ஆறு எட்டு ஆகிய வீடுகள் குருவின் ராசியால் புனிதமடைகின்றன. குடும்பத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் எளிதாக தீர்ந்துவிடும். வேலை தேடி அலையும் ரிஷபராசி அன்பர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன்கள் சிறிது சிறிதாக அடையும். கடன் தொல்லை பெரிதாக இருக்காது. உங்களுடைய எதிரிகளும் உங்களை விட்டு விலகிச் செல்வார்கள். பிரிந்த தம்பதிகள் ஒன்று கூடும் காலமாக இது இருக்கும். பணம் எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர்பாராத வகையில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரை சனி யோகக்காரகனாக இருக்கிறார். சனியின் பார்வை ராசிக்கு நாலு மற்றும் ஏழு ஆகிய வீடுகள் மீது விழுகிறது. பன்னிரெண்டாம் வீட்டும் வீட்டின் மீதும் விழுகிறது. உங்கள் மனைவியால் உங்களுக்கு யோகம் வரப்போகிறது. சில செலவுகள் அசுப காரியங்களுக்கும் இருக்கும். பொதுவாக மார்ச் மாதம் ஆரம்பத்தில் அதிக அளவு நன்மைகளையும் பிறகு சற்று குறைவான நன்மைகளையும் கொடுக்கும்.